2025ல தமிழ்நாட்டில் அமைக்கப்பட்ட முக்கியமான ரெண்டு குழுக்களை பத்தி பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் குழு குரியன் ஜோசப் குழு, ஓகேங்களா? குரியன் ஜோசப் கமிட்டி 2025ல இந்த குழு அமைக்கப்படுது. எதுக்காக இந்த குழு அமைக்கப்படுதுன்னா மத்திய மற்றும், ஓகேங்களா, மத்திய மற்றும் மாநில, ஓகேங்களா, சென்ட்ரல் ஸ்டேட் ரிலேஷன்ஷிப், அதாவது மத்திய மாநில உறவுகளை, ஓகேங்களா, உறவுகளை மறுபரிசீலனை செய்வதற்காக அமைக்கப்பட்ட குழு குரியன் ஜோசப் குழு, ஓகேங்களா? 2025ல அமைக்கிறாங்க. எதுக்காக? மத்திய மற்றும் மாநில உறவுகளை மறுபரிசீலனை செய்வதற்காக, ஓகேங்களா? அடுத்ததா ரெண்டாவது குழு ககன்தீப் சிங் பேடி குழு, ஓகேங்களா? இதுவும் 2025ல தான் இந்த குழுவும் அமைக்கப்படுது, ஓகேங்களா? இவர் ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் ககன்தீப் சிங், ஓகேங்களா, அப்படின்றவர் ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர். மொத்தமா இந்த குழுல 3 மெம்பர்ஸ், ஓகேங்களா? இவரோடு சேர்த்து மொத்தமா 3 மெம்பர்ஸ். இந்த குழு எதுக்காக அமைக்கப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா பழைய ஓய்வூதிய திட்டம், ஓகேங்களா, பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம், ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம், இந்த 3 திட்டங்களை ஆராய்வதற்காக அமைக்கப்பட்ட குழு தான் ககன்தீப் சிங் பேடி குழு, ஓகேங்களா? முக்கியமா 2025ல 2 குழுக்கள் இருக்கு. ஒன்னு குரியன் ஜோசப் குழு, இன்னொன்னு ககன்தீப் சிங் பேடி குழு, ஓகேங்களா? நோட் பண்ணி வச்சுக்கோங்க, எக்ஸாம்ல எதிர்பார்க்கலாம்.